இன்றைய ஆன்மீக தகவல் பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். ராதே கிருஷ்ணா விஷ்ணு பிரியாகி கவுளி கங்கா சங்கமம் பற்றி ஆத்மா வணக்கம். இன்றைய ஆன்மீகத்தில் அலகானந்த மாதா ராதே கிருஷ்ணா விஷ்ணு பிரயாகை கௌளி கங்கா சங்கமம் என்ற இடத்துல நம்ம இமாச்சல பர்வதத்தை பற்றி நம்ம பார்க்கிறோம். இதனுடைய அழகை கங்கா கௌளியினுடைய அழகை நம்ம ரசிக்கிறோம். இன்றைய தகவல் அதனுடைய மேம்பாட்டினுடைய விவரம் இந்த ஆன்மீக தகவலில் பார்க்கலாம். நன்றி. நம் அனைவரும் பார்க்க வேண்டிய இடம்
ராதே கிருஷ்ணா. ஆச்சரியமான விஷ்ணு பிரயாகை இதுதான். தோ இந்த பக்கத்துல இத்தனை வேகமா ஓடி வர்றவள் தௌலி கங்கா. என்ன வேகம் பாருங்க. நிஜமாவே நதி பிரத்யக்ஷ பகவான் தான். நன்னா பாருங்கோ, உங்க ஆயுசுல நீங்க வரணும், வந்து அனுபவிச்சே ஆக வேண்டிய ஒரு இடம் இந்த விஷ்ணு பிரயாகை. இவள் தௌலி கங்கான்னு இவளுக்கு பெயர். சரியா? இந்த தௌலி கங்கா ஜலம், இந்த தௌலி கங்கா ஜலம் உங்களுக்காக நான் பண்றேன். பக்தி நாயனா வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய உங்க வம்சத்துக்கே வரட்டும். சரியா? இது தௌலி கங்கா. இந்த பக்கம் அழகா அலகநந்தா ஜலம். சரியா? இந்த பாருங்க, இதோ அலகநந்தா ஜலம். உங்க வம்சத்துல இருக்க எல்லா மூதாதையரும் மோட்சம் அடையட்டும். உங்க குழந்தைகள் எல்லாம் பக்தி ஞான வைராகியத்தோட இருக்கட்டும். இதான் விஷ்ணு பிரயாகை அலகநந்தா தௌலி கங்கா சங்கமம். So this is a confluence. This one is known as Alakananda. This is Dhauli Ganga. So this is a confluence. This place is called Vishnu Prayagai. So here Narada Maharishi did penance in this area. So Lord Vishnu gave his darshan. So this is known as Vishnu Prayagai.
There is a mandir where you can see Lord Shiva and Lord Vishnu. So this is Alakananda. Usually she used to be in aqua blue color, but due to rain now she is so muddy. This is Dhauli Ganga. She always used to be in the muddy color. So அழகான அலகநந்தா ஒரு அக்வா ப்ளூ கலர்ல இருப்பா. மழையினால இப்படி கலங்கலா வரா. இவள் பெயர் தௌலி கங்கா. எப்பொழுதுமே கலங்கலா தான் வருவா. ஒரே தூளி சேறு கங்கையா தான் வருவா. எப்படி வரா பாருங்கோ. இந்த இடம் தான் விஷ்ணு பிரயாகை. நன்னா பார்த்துக்கோங்க. இதோட தரிசனமே உங்களுக்கு பாவங்கள்லாம் போகும். இந்த தரிசனமே உங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணும். நாமச்சம் எப்படி தெரியுமா வரணும்? இப்படி வரணும். நிக்காம ஓடுறது இல்லையா? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாமஜபம் வரத்துக்கு அழகநந்தா அனுகிரகம் பண்ணிடும். தோ இவள் வர ஒரு ஆர்ப்பரிப்பை பாருங்கோ, எத்தனை அழகா ஜோரா. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேந்து பக்தி வரணும். குந்தி தேவி சொல்றா, ஹே கிருஷ்ணா, எப்படி மலையில உற்பத்தியார கங்கை கடலை நோக்கி ஓடிண்டே இருக்காள், கங்கா பிரவாகம் அப்படின்றா இல்லையா? இந்த மாதிரி கங்கா பிரவாகமா உங்களுக்கு பக்தி வரணும். ஸ்நேகபாசம் ஹிமம் சிந்தம் அப்படின்ற, எனக்கு அழிச்சு போடு, எனக்கு விருஷ்ணி பாண்டுஷி யார்கிட்டயுமே எனக்கு பாசம் வேண்டாம், அப்படி எல்லா பாசமும் அழிஞ்சு போகட்டும், எனக்கு கிருஷ்ண பக்தியை தவிர வேற ஒண்ணுமே வேண்டான்றா குந்தி தேவி. சோ உங்களுக்கும் அந்த கிருஷ்ண பக்தியே இந்த மாதிரி வரட்டும், பொங்கி பிரவாகமா. இந்த க்ஷணம் நீங்க பாக்குறீங்க இல்லையா, நீங்க எப்ப இதை பாக்குறீங்களோ அப்பொழுதுல இருந்தே உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து கிருஷ்ணா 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 ஜபிங்கோ நீங்களும். கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. அதுவும் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை இந்த விஷ்ணு பிரயாகை பார்க்கிற பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இந்த விஷ்ணு பிரயாக தரிசனம் எவ்வளவு மாற்றங்கள் வாழ்க்கையில கொண்டு வர போறது நீங்களே பாருங்க. ஜெய் போலோ விஷ்ணு பிரயாக் கி ஜெய், ஜெய் போலோ அலகநந்தா மாதா கி ஜெய், ஜெய் போலோ தௌலி கங்கா கி ஜெய், ஜெய் போலோ விஷ்ணு பிரயாக் கி ஜெய், ஜெய் போலோ நாரத மகரிஷி கி ஜெய், ஜெய் போலோ விஷ்ணு பகவான் கி ஜெய். அங்கெல்லாம் பாருங்க, அழகான ஹிமாச்சல பர்வதம், ஜோரா இந்த மேகங்கள்லாம் எப்படி காட்சி கொடுக்கறது பாருங்க.